அட பாவிகளா, நடுராத்திரியில என்னடா இப்படி ஒரு சோகம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டீம் பி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிளான் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே தூங்கிடுவாங்க, ஒரு சிலர் தான் வந்து முழிச்சிட்ருப்பாங்க. அவங்க மேலே நம்ம பெட்ஷீட்டை போட்டு நம்ம அந்த நெக்லஸை வந்து தூக்குறோம் அப்படிங்கிறதான் வந்து பிளானு. ஸோ அதில் வந்து எஃப்ஜே தான் வந்து ரொம்ப மும்முரமாக பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும், ஓகேங்களா. எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. ஸோ திவ்யாவும் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் மட்டும்தான் வந்து ஆப்போசிட் டீமில் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க அந்த நெக்லஸை பார்த்துக்கிறதுக்கு. இந்த சைடு வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரி இவங்களோட பிளானே வந்து கொஞ்சம் படுக்கிற மாதிரி வந்து நம்ம படுத்துட்டு இருக்கலாம், ஆனால் தூங்க வேணாம். ஸோ அவங்க வந்து நம்ம லைட்டாக வந்து அவங்க கண்ணை சர்றும் போது நம்ம எல்லோரும் பெட்ஷீட்டை போட்டு நம்ம வந்து அந்த நெக்லஸை தூக்குறோம் அப்படிங்கிறது தான் வந்து பயங்கரமாக பிளானை போட்டாங்க. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sandra மட்டும்தான் வந்து முழிச்சிட்ருக்காங்க, எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. Sandra வந்து முழிச்சிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தரையும் வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜே எழுப்புறாங்க, எஃப்ஜே எழுப்ப மாட்டேங்கிறாரு. வியானா எழுப்புறாங்க, வியானா எழ மாட்டேங்கிறாங்க. ரம்யா எழுப்புறாங்க, எழ மாட்டேங்கிறாங்க. எல்லாம் டேய் உங்களை டம்மிக்கு தூங்க சொன்னால் என்னடா எல்லாம் உண்மையிலேயே தூங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ராவோட ரியாக்ஷனு. அதுக்கப்புறமா வந்து ஆப்போசிட் டீமில் வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ இது வந்து செம சான்ஸ் அப்படின்னு சொல்லி சபரியை போய் ஹெல்ப் கேட்குறாங்க. சபரி வந்து நான் ஜெயிலில் இருக்கேன், என்னால் எப்படி வர முடியும், போயிட்டு கமருதனை எழுப்புங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போய் கமருதன் கிட்டே வந்து ஏய் கமருதன் எந்திரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் எழுந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப தூங்கிட்டார். அவர் பார்வதியை வந்து எழுப்ப சொல்கிறாங்க. பார்வதியை எழுப்ப ட்ரை பண்ணாரா என்னன்னு தெரியல, அவங்களும் வந்து எழவே இல்லை. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து எழுப்பி விட்டாங்க. எஃப் Sandra என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள இவங்க கூப்பிட்றாங்க, இவங்கள அவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவங்க டீமுக்குள்ளேயே வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து எழுப்ப ட்ரை பண்ணுறாங்க. நம்ம எஃப்ஜே ஒரு சம்பவம் பண்ணார். என்ன அப்படின்னா அவங்கள வந்து எழுப்பி விட்டாங்க. இது மாதிரி சபரி கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி சபரிக்கிட்ட வந்து போனார் அவர். அதுக்கப்புறம் சபரிக்கிட்ட போனோடனே டேய் ஏதாவது பண்ணுங்கடா, தயவு செஞ்சு தூங்கிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தோ இப்போ பண்ணுறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக போனார். சரி திரும்ப பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு கம்முன்னு படுத்துட்டாரு. அது செம ஃபன்னாக இருந்தது பார்க்குறதுக்கு லைவில். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஸோ திவ்யா வந்து உடனே கனியை எழுப்பிட்டாங்க. சுபிக்ஷா, ஆதிரை எல்லாத்தையும் எழுந்து ஆப்போசிட் டீம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு போட்டு உட்காந்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. Sandra வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. ஆனால் Sandra வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணதில் இந்த இடத்துல உண்மையிலேயே வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கு மேலே இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ எல்லாருமே எழுந்து உட்காந்தோடனே சாண்ட்ராவோட ரியாக்ஷன் என்னடா எல்லாம் எழுந்து உட்காந்துட்டீங்க, சரி விடுங்கடா எல்லோரும் எழுந்து எல்லோரும் முழிச்சிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சிரிச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வந்து செம ஃபன்னாக வந்து ஒரு வீடியோ போட்டால் கூட வந்து பயங்கரமாக இருக்கும் வீக்கெண்டில். ஸோ அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் இதுக்கு மேலே ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத. அப்படி பண்ணாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ லைவில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஹைப் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங். பை.